எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் வசந்த முருகேஷ். IPPODHU செய்திகளுக்காக நம்ம எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் ஆகணும்னு 5 முக்கியமான பயில கையெழுத்து போட்டிருக்காங்க. ஒண்ணு, இப்ப பெண்களுக்கு ஸ்கூட்டி வாங்குறதுக்கு மானியம் கொடுக்கறதா தேர்தல் அறிக்கையை சொல்லியிருந்தாங்க. அதை நடைமுறைப்படுத்துறதா அதுல ஒரு கையெழுத்து போட்டிருக்காங்க. ரெண்டாவது, மீனவர்களுக்கு தனித்தனி வீடு கட்டி கொடுக்கப்படும் ஜெயலலிதா தேர்தல் அறிக்கையை சொல்லியிருந்தாங்க. அதையும் நிறைவேற்றுறதா கையெழுத்து போட்டிருக்காங்க. இதுல நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, மீனவர்கள் மத்தியில ஜெயலலிதாவுக்கு எப்போதுமே ஒரு தனி பாசம் உண்டு. அதே மாதிரி ஜெயலலிதாவுக்கும் மீனவ மக்கள் மேல ஒரு தனி பாசம் உண்டு. அதை நடைமுறைப்படுத்துற விதமா முதல் கையெழுத்தா அந்த பகுதியிலையும் கையெழுத்து போட்டிருக்காரு. நம்ம பழவேற்காடு பகுதியெல்லாம் இந்த வரதா புயல் தாக்கல்ல நிறைய மீனவர்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இந்த உதவி மானியம் அவங்களுக்கு கிடைக்கும்னு நம்ம நினைக்கிறோம். இன்னொன்னு, கர்ப்பிணி பெண்களுக்கு டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி பிரசவ திட்டத்தின் கீழே இதுவரைக்கும் 12,000 ரூபாய் கொடுத்திருந்தாங்க. இனிமேல் 18,000 ரூபாய் கொடுக்கறதா சொல்லியிருக்காங்க. நல்ல விஷயம் தான். அப்புறம் இந்த வேலை இல்லாத இளைஞர்களுக்கு, படிச்சுட்டு வேலை இல்லாத இளைஞர்களுக்கு மாசம் 100, 200, 300ன்னு மானியம் கொடுத்துட்டு இருக்காங்க. அதையும் அப்படியே டபுள் மடங்கு ஆக்கியிருக்காங்க. நல்ல விஷயம் தான். இன்னொரு முக்கியமான விஷயம் நம்ம பார்க்கணும் இல்ல, 500 ஒயின் ஷாப்பு, 500 சாராய கடை மூட போறாங்களா? சந்தோஷமான விஷயம் தானே. மக்கள் அதை தான் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. எப்போ ஒயின் ஷாப் மூடுவாங்க, எப்போ ஒயின் ஷாப் மூடுவாங்க அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது அதுக்கு ஒரு கையெழுத்து போட்டிருக்காருல. ஏற்கனவே ஜெயலலிதா இருக்கும்போது 500 ஒயின் ஷாப் மூடிருக்காங்க. ரெண்டாவது கட்டமா 500 ஒயின் ஷாப் மூடுறதுக்கு இப்ப கையெழுத்து போட்டிருக்காரு. மக்கள் இந்த ஒரு விஷயத்தை ஆழ்ந்து கவனிப்பாங்க. 2 மாசத்துக்கு மேல முதலமைச்சர் இருந்த பன்னீர்செல்வம் ஏன் இதை செய்யல அப்படின்னு யோசனை பண்ணுவாங்கல்ல. ஜல்லிக்கட்டுக்கு அனுமதி வாங்கிட்டு வந்தேன், சந்திரபாபு நாயுடு போய் பேசி கிருஷ்ணா நதி கொண்டு வந்தேன், இதைத்தான் அவர் திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்காரு. இந்த 5 விஷயத்துல இந்த எடப்பாடி பழனிசாமி கையெழுத்து போட்டிருக்கும் போது மக்களை யோசனை பண்றாங்க. மக்களை ஒரு சென்டிமெண்டா தாக்கிருக்காருன்னு நம்ம சொல்லணும். இதுல இப்போ பரபரப்பா போயிட்டு இருக்க அரசியல் சூழ்நிலையில எடப்பாடி பழனிசாமியோட ஆட்சி கவுழுமா நீளுமா, கவுழுமா நீளுமா அப்படின்னு மக்கள் பார்த்துட்டு இருக்கும் போது இந்த 5 திட்டத்தில் கையெழுத்து போட்டிருக்கல மக்கள் ஒரு பக்கமா என்ன நடக்க போகுது அப்படின்னு ஓரக்கண்ணால பார்த்துட்டு தான் இருக்காங்க. அரசியல் வட்டாரத்திலையும் இது ஒரு பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கு. ஒயின் ஷாப்பை மூடுறது வந்து மக்கள் எல்லாரும் விரும்புற ஒரு விஷயம். அந்த விஷயத்திலும் கையெழுத்து போட்டிருக்கிறாரு. என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். நாளைக்கு வந்து மீதியை சொல்றேன். IPPODHU செய்திகளுக்காக ஆ வசந்த முருகேஷ்.